Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, ஒவ்வொரு குடும்பங்களுக்குமே ரொம்ப தேவையான ஒரு பிரச்சனைகள், பலருமே பேச வேண்டிய விஷயம், ஆனா இன்னைக்கு பேச தயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி நிக்குது. நம்மளுடைய பல சப்ஸ்கிரைபர்கள் கூட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதனால ஒவ்வொரு குடும்பத்திற்குமே தேவையான ஒரு முக்கியமான நிகழ்ச்சினே சொல்லலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மா நேச்சுரல் நிறுவனத்துடைய ஃபவுண்டர் ஷேக் மீரான் நம்மளோட இருக்காங்க. ஜி அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா ஜி?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஜி.
அல்ஹம்துலில்லாஹ் ஜி.
இப்போ லாஸ்ட் டைம் நீங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க எங்களுக்கெல்லாம் தேவையான பல தகவல் சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அந்த மாதிரி மக்களுடைய ஒரு கேள்வியில் என்னன்னா, இன்னைக்கு குழந்தையின்மைன்றது பெரிய ஒரு பிரச்சனையா மாறுது.
மாஷா அல்லாஹ்.
பல அன்னைக்கெல்லாம் எங்கேயோ ஒரு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டது, இன்னைக்கு தெருவுக்கு ஒண்ணு வீட்டுக்கு ஒண்ணுன்ற மாதிரி ஆயிட்டு வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இதுல ஒரு கேள்வி என்னன்னா, லேட்டா திருமணம் செய்யறதால இந்த பிரச்சனை வருதா?
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் லேட் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நார்மலைஸ் ஆகிடுச்சு. அதாவது முப்பது வயசுக்கு கீழே யாராச்சும் மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள இன்னைக்கு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சமுதாயம் வந்து அப்படியா உனக்கு என்ன முப்பது தானே ஆகுது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு. ஆனால் எந்த வயசில் நிற்க மேரேஜ் பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தனுக்கு எப்போ மேரேஜோட ஆசை வருதோ அப்போயே அவன் பண்ணிடணும். அப்போ அவன் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வயசில் பண்ணாதன் காரணமாக இந்த லேட் மேரேஜுக்கு இடைப்பட்ட காலங்களில் அந்த பன்னெண்டு வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷம் என்ன பண்ணுறான் அந்த பையன் அப்படின்னா, ஒன்று கைப்பழக்கத்தில் அவன் வந்து தன்னுடைய இன்பத்துக்கு ஒரு ஒரு மாற்று வழியாக ஒன்று ஒன்று பேரலாக ஒன்று வேணும்ல, அதுக்கு அவன் அதை யூஸ் பண்ணிக்கிறான். இன்னொன்று இந்த கண்ட கண்ட வீடியோ பார்க்கறது, இந்த மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய சத்துலாம் இழந்துட்டு அதற்கு பிறகு அவர் திருமணம் பண் முடிக்கும் போது அவர் குழந்தை பிறக்கிறதுங்கிறது ரெண்டாவது, முதல்ல அவர் நம்பி வந்த அந்த மனைவியை சந்தோஷப்படுத்தணும்ல, அதுலேயே அவர் ரொம்ப ஃபெயிலியர் ஆகிடுவார். First first of all. Second வந்து அதன் காரணமாக குழந்தையின்மை பிரச்சனையும் இன்னைக்கு நிறைய ஏற்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் வெறும் வந்து லேட் மேரேஜ் மட்டும் சொல்ல முடியாது. இந்த காலத்துடைய உணவு பழக்கம்
இல்ல அந்த மாதிரி தவறான பழக்கங்களால மனைவியை திருப்தி பட முடியாதா?
கண்டிப்பாக முடியாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறுகளில் ஒரு டாக்டர் இருந்தார், எல்லாருக்குமே தெரியும், ஒரு பூதம் சொல்லி பேர் வேண்டாம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ப என்ன பரப்பி விட்டாங்கன்னா கைப்பழக்கம் தப்பில்லை அப்படின்னு பரப்பி விட்டாங்க. இன்னைக்கு அதனால நைன்டி கிட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்மெல்லாம் எயிட்டி கிட்ஸு, அதுக்கு பிறகு வந்தவங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி உருவானதுக்கு காரணமே இந்த மாதிரி பலகீனங்கள் பர்சனலாகவே வந்து ஃபேஸ் பண்ணும் போது இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பர்சனலாக நம்ம எடுத்த உணவுகளை தான் இன்னைக்கு வந்து mister perfect men wellness extra கோல்டுங்கிறது மென் வெல்னஸாக மாறி இன்னைக்கு சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு கம்பெனி உலகம் ஃபுல்லாக போய் ரீச் ஆகி இன்னைக்கு தொண்ணூறு ஸ்டாஃப் நம்மள்ட்ட மட்டும் வேலை செய்கிற அளவுக்கு ஒரு கிட்ட தொண்ணூறு ஸ்டாஃப் வேலை செய்கிறாங்க மாஷா அல்லாஹ். அதே போல் வந்து நூற்றுக்கணக்கான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிறாங்க, டீலர்ஸ் இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா என்னையோட உணவு பழக்க வழக்கம், அப்புறம் கை பழக்கம்.
இல்ல இப்போ இது மாதிரியான பாதிக்கப்பட்டிருக்காங்க பலகீனமானவங்க, அவங்க உங்க ப்ராடக்ட் சாப்பிட்டு என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்கு?
ஆமாம், நீங்கள் வேற அல்லாஹ்வோட கிருபையில அவங்க வந்து தன் மனைவி கிட்ட மட்டுமே முழுமையான சந்தோஷத்தை அடையக்கூடியவங்களாக மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு கல்யாணம் வரைக்கும் கை பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கிறது செகண்டரி வச்சுக்கங்களேன். கல்யாணத்துக்கு அப்புறமா இன்னைக்கு கை பழக்கத்துல தான் நிறைய பேர் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அது வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வந்து அந்த பிரச்சனை இருக்குது. நம்ம ப்ராடக்ட் சாப்பிட்டவங்களுக்கு நீண்ட நேர தாம்பத்தியம் கிடைச்சிட்டாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட மட்டும் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சுகம் கிடைச்சிடும். அதோட சுகம் தெரியாம தான் இன்னைக்கு கைப்பழக்கத்தில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த சுகம் பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், அது இவருக்கும் சந்தோஷமா இருக்கும். அந்த நீண்ட சுகம் அப்படிங்கிறது மனைவிக்கு முழுமையான ஒரு உச்சக்கட்டத்தை கொடுத்துடலாம். இன்னைக்கு மனைவிக்கு உச்சக்கட்டம் கொடுக்காத நபர்கள் நூத்துல அறுபது பேர், நூத்துல அறுபது பேர். எண்பத்தி ஏழு சதவீதம் வந்து மனைவி சந்தோஷப்படுத்தவே முடியல. சில பேர் ஓரளவு சந்தோஷப்படுத்திட்டு விட்டுறாங்க. நாற்பது சதவீத பெண்கள் ஒரு முறை கூட உச்சக்கட்டத்தை அடைஞ்சதில்லை அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியாவுடைய சர்வேவா இருக்கு. இவ்வளவு மோசமான நிலைமை. இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனை ரொம்ப நார்மலைஸா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியுடைய ஒரு சர்வே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சர்வே, அது ஐம்பது சதவீத ஆண்கள் வருங்காலத்தில் குழந்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். அந்த தகுதியே இழந்துருவாங்க அப்படி. இதுக்கு இதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு. ஒன்று நீங்க சொல்ற லேட் மேரேஜ், இன்னொன்று எனக்கு உணவு பழக்க வழக்கம் சரியா இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய மிஸ்டர் பெர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் இவ்வளோ ரீச் ஆனதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பேரா ஒரு நியூட்ரி அது நியூட்ரியன் சப்ளிமெண்ட், ஒரு சரியான நியூட்ரியன் சப்ளிமெண்ட்டை நான் எடுத்துக்காததுனால எனக்கு ஒரு நியூட்ரியன் சப்ளிமெண்ட் தேவைப்படுது. நான் வயிற்றுக்கு மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்ல, வயிற்றுக்கு மட்டுமே சாப்பிட்டு இருக்கிறது ஒரு ஒரு மனிதனுடைய தன்மையே கிடையாது. ஒரு வண்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு வகையான நாலு வகையான ஆயில் இருக்கு. பிரேக் ஆயில் இருக்கு, இன்ஜின் ஆயில் இருக்கு, பார்க்குறோமா இல்லையா? பெட்ரோல் கூடவே சேர்த்து ஆயில் ஊத்துறாங்க. பல வகையான ஆயில் இருக்கு ஒரு பைக்குக்கு அப்படிங்கும் போது, ஒரு காருக்கு பல வகையான ஆயில் இருக்குங்கும் போது, ஒரு மனுஷனுக்கு எப்படி ஒரு இட்லியும் தோசையும் ஒரு பிரியாணியும் மட்டும் வந்து கொடுத்துட முடியும் அப்படிங்கிறதுக்கு தினசரி இன்னைக்கு நம்ம வீட்டில் போய் ஃப்ரிட்ஜை திறந்து பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னைக்கு என்ன சாப்பிட்டாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் போய் என்ன இருக்குன்னு பாருங்க. ஆரோக்கியமான உணவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில், நம்ம கிச்சன் கிராசரிஸில், நமக்கு கிராசரி மளிகை சாமான் லிஸ்ட்டில் நம்ம இன்னையோட டிஃபன் லஞ்ச் டின்னரில் என்ன நம்ம ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா வெறும் வயிற்றுக்கு தான் ஒதுக்கியிருக்கோமே ஒழிய நம்ம நரம்புகளுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா உறுப்புகளுக்கான அந்த நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட், அதாவது அதற்கு ஆரோக்கியத்துக்கு தேவையான ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த விஷயத்தை நம்ம விட்டுட்டதுனால ஒரு நாற்பது வருஷமா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் நிச்சயமா தேவைப்படுது. இந்த மாதிரி ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் ஒருத்தரால் வந்து நான் நார்மலாகவே பண்ணிக்க முடியும் அப்படின்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த உணவுகளை இன்னைக்கு எடுக்கணும். அப்போதான் அவருக்கு வந்து சாத்தியப்படுமே ஒழிய, இல்லை லேட் மேரேஜ், குழந்தையின்மை பிரச்சனை, இது எல்லாத்துக்குமான ஒரே பதில் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான உணவுகள் மட்டும்தான்.
இல்ல இப்போ ஒரு சிலருக்கு சில குறைபாடுகள் இருக்கலாம், அவங்களுக்கு அந்த குறைபாடுகள்னால குழந்தையின்மை ஏதாவது பிரச்சனை வருமா?
ஆமாம், அதாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மனைவியை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு விரைப்பு தன்மையும் இருக்காது, சைஸும் இருக்காது, அது அந்த அந்த அதற்கான முழு சக்தி இருக்காது. அப்படி இருந்தாலும் குழந்தை கிடைக்கிறது கிடைக்கும். குழந்தை கிடைக்கிறதுக்கும் ஆண்மை ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், அதாவது ஒரு ஒருத்தருக்கு வந்து மொட்டிலிட்டி பவர், மொட்டிலிட்டி சக்தி இருக்குது. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு விந்து நீந்துதல் சொல்லுவாங்க, மொட்டிலிட்டி, அதுபோல் ஸ்பெர்ம் கவுண்டிங், இது இந்த சீமன் டெஸ்ட்டில் வந்து அவர் பாஸ் ஆகிட்டாலே அவரால் குழந்தை கொடுத்துட முடியும். இன்றைக்கி நம்ம கூட ஒரு முந்தானத்து தர்மபுரி கஸ்டமர், பேர் வேண்டாம், நாலு முறை என்னை பார்க்க வந்திருக்கார் சென்னைக்கு. நாலு முறை நான் அலோட பாயில ஜமாத்தில் இந்த மாதிரி ஏதோ இருந்ததுனால பார்க்க முடியாமல் போச்சு. நேற்று வந்தார். நேற்று வந்து கூட ஸ்டாஃப்ட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, பாய் இருந்தால் பார்க்குற, அவர் நான் தொந்தரவு பண்ண விரும்பலன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. நாலு தடவை வந்து நம்மளை பார்க்க முடியாமல் போச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் இல்லை சார், கண்டிப்பாக உங்களை பார்க்குறேன்னு சொல்லி, ஆனால் எனக்கு நாலாவது தடவை தகவலே வருது, மூணு தடவை தகவலே வரல.
சரின்னு சொல்லிட்டு அவரை சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கே வர வச்சேன். அவர்கிட்ட பேச அறுபத்தோரு வயசு அவருக்கு. அவருக்கு வந்து விரைப்புத்தன்மை, எனக்கு சின்ன வயசில் கைப்பழக்கம், அவருடைய சொந்த கதை, சின்ன வயசுலேருந்து அவர் கைப்பழக்கம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால திரு குடும்பத்திலையும் பல பிரச்சனைகளால லேட் மேரேஜ் பண்ணியிருக்கிறாரு. அதனால அவருக்கு பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மையும் இல்லை, சைஸும் ரொம்ப சின்னதாக இருக்குது. அவரே சொன்னார், காமிச்சாரு, ஒன்னே கால் இன்ச்சு தான் வந்து நார்மலாக இருக்குது, ஒரு மூன்றரை இன்ச்சு வரைக்கும் விரைப்புத்தன்மை வந்து வருது. இதான் சைஸ், என்னோட சைஸ் பை. நான் வந்து வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி இருந்தால். ஆனால் எனக்கு குழந்தை இருக்குது. இதை நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். குழந்தை கொடுக்கறது இறைவனுடைய முடிவு. அது ஒருத்தரால் திருப்தியான தாம்பத்தியம், நீண்ட நேர தாம்பத்தியம் இல்லைனாலும் அவரால் குழந்தை கொடுக்க முடியும். ஒரு மூணு இன்ச்சு இருந்துட்டாலும் போதும், சந்தோஷம் மனைவிக்கு கொடுக்க முடியும். ஆனால் ஒரு மூணு இன்ச்சு இருந்துட்டா மட்டும் சந்தோஷம் கிடைக்காது. சந்தோஷங்கிறது நீண்ட நேர தாம்பத்தியத்தில் மட்டும்தான் மனைவிக்கு கொடுக்க முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உல உலகத்தில் பல நாடுகளில் பல வகையான பெண்கள் இருக்கிறாங்க. நம்மளுடைய சவுத் இந்தியா, இந்தியாவுடைய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது மனைவி அந்த கணவன் வந்து இன்டர் கோர்ஸ் மட்டும் பண்ணணும். அந்த லெவலுக்காவது அவருக்கு சக்தி இருக்கணும். நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. மூணு செகண்டு, அஞ்சு செகண்டு, பதினஞ்சு செகண்ட்லலாம் எனக்கு வந்து வெளியாயிருது பாய். இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, எங்களுக்கு வரக்கூடிய கால்ஸ் ஒரு ஆயிரம் கால் ஒரு நாளைக்கு வருது அப்படின்னா அந்த ஆயிரம் கால்ஸில் ஏழ்நூறு கால்ஸ்க்கு மேலே இந்த பிரச்சனை இருக்குது. இதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுகர் உள்ளவங்க, பிபி உள்ளவங்க நிறைய மாத்திரை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கொரோனா ஊசி போட்டதுக்கு பிறகு சில பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. கொரோனா ஊசியில் பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தேவையில்லை. ஆனால் நாங்கள் ஸ்டடி பண்ணதில்லை, எங்கள் கம்பெனியில் ஸ்டடி பண்ணதில் வரக்கூடிய கால்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்தியாவை விட அதிகமாக அரபு நாடுகளில் கொரோனா ஊசி போட்டவங்களுக்கு அதிகமாக தாம்பத்திய பிரச்சனை வந்திருக்கு. அதாவது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு, ஏன்னா அவங்களுக்கு கரெக்டாக தெரியும், ஆறு மாதம் முதல் லீவுக்கு வருவாங்க, மனைவியோட சந்தோஷமாக வந்து ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் வந்து திருப்பி போயிடுவாங்க. அவங்க கொரோனா ஊசி போட்டதுக்கு நல்லா சொல்கிறாங்க, எங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது, எங்களுக்கு முதல்ல இருந்த உடம்பு இப்போ இல்லை, என் மனைவி சந்தோஷப்படுத்த முடியலன்னே சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பதினஞ்சு செகண்டு முப்பது செகண்டுக்குள்ள என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையை வந்து இன்டர் கோர்ஸ் வந்து முடிக்கிறது இன்னைக்கு நூற்றுல எண்பது சதவீதம் ஆண்கள் ஆயிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது. இந்த நிலைமையில எப்படி ஒரு மனைவி சந்தோஷத்தை கொடுக்க முடியும்? அதாவது இவருடைய திருப்திக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னா அவரோட ஒரு உண்மையான ஆண்மகனா இருக்க முடியாது. எப்படி மனைவிக்கு நல்ல சாப்பாடு, நல்ல தங்குமிடம், நல்ல உடைகள் பார்த்து பார்த்து செலக்ட் பண்றோம்ல, இதே மாதிரி நல்ல தாம்பத்தியம் கொடுக்கறது இந்த ஆணுடைய கணவனோட முக்கியமான பொறுப்பு. இன்னும் சொல்ல போனா மற்றதை கூட மற்றவங்க கொடுத்துருவாங்க. ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்கு ஜோக் சொன்னா கூட சந்தோஷப்படுவாங்க. ஒரு ஜோக் சொல்றோம், எல்லாம் சந்தோஷமா வராங்க இல்லையா? இந்த சந்தோஷம் வந்து சந்தோஷம் கிடையாது. ஒரு மனைவிக்கு ஒரு உடல் ரீதியான ஒரு அந்த அந்த ஐம்பது கிலோ உடம்பு, ஒரு அறுபது கிலோ உடம்பு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது அந்த இன்டர் கோர்ஸ்ல, அவருடைய அந்த முயற்சியில, அவருடைய முன் விளையாட்டுதல்ல, இதுல தான் நடக்கும். இதை அவர் செய்ய மிஸ் பண்றது பெரிய ஒரு அநியாயம்னே சொல்லலாம். இந்த அநியாயத்தை எண்பது சதவீத ஆண்கள் பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மாறணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா எங்களை மாதிரி ஒரு ப்ராடக்ட், நான் வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்க முடியும் அப்படின்னா எங்க ப்ராடக்ட் தேவையில்லை. இன்னைக்கு ஆரோக்கியமான உணவு நான் தான் சொன்னேன். இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன், இன்னைக்கு உங்க ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கு, உங்க உங்க மளிகை சாமான் லிஸ்ட்ல என்ன இருக்கு பாருங்க, எதுவுமே கிடையாது. இன்னைக்கு எதை பார்த்தாலும் இது சூடு, இது குளிர்ச்சி, ஒதுக்கி வச்சிடும். பாதாம் ஒரு அஞ்சு பாதாம் கொடுத்தீங்கன்னா ஆறாவது பாதாம் தொடும் போதே வந்து இது சூடுங்க, அப்படி ஒரு பயம் வருதா இல்லையா? முந்திரியை பார்த்தா ஒரு பயம். அதே போல் பப்பாளி பழம் நம்ம சொல்கிறோம், பப்பாளி பழம், தேங்காய், பேரிச்சம்பழம், தேன், நிறைய கஸ்டமருக்கு நம்ம சொல்லுவோம். இது நாளையும் சேர்த்து சாப்பிடுங்க, முடிஞ்ச அத்திப்பழம் சேர்த்து சாப்பிடுங்க, நல்ல விரைப்புத்தன்மை கிடைக்கும். மனசு விரும்புகிற மாதிரி உங்களால் வந்து தாம்பத்தியம் வச்சுக்க முடியும். ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பை பப்பாளி பழமும் தேனும் சூடாச்சே பை, சுகர் பேஷண்ட் வந்து அது தேனும் சுகர் ஆச்சே பை. அதாவது நான் ஆரோக்கியமின்மைக்கான முயற்சியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஆரோக்கியமான வாழ்க்கையை விரும்புகிறேன்னா எப்படி சாத்தியப்படும்? நான் ஆரோக்கியத்துக்கான முயற்சியை செஞ்சாதான் ஆரோக்கியமான வாழ்க்கை வரும். இப்போ இந்த ஆரோக்கியங்கிறது என்னோட மட்டும் முடிய போகிறது இல்லை ஃபாரூக் பாய். நான் என் மனைவிக்கு சந்தோஷமான தாம்பத்தியம் கொடுக்கறது என்னுடைய பர்சனல் வச்சுப்போம், என்னுடைய பர்சனல், என் மனைவியோட பர்சனல், ரெண்டு பேருடைய வாழ்க்கை மட்டும் இல்லையே. நான் ஆரோக்கியமான தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா தானே என் புள்ள ஆரோக்கியமா பிறக்கும். இது ஜீனாச்சே. இன்னைக்கு பாருங்க, விவசாயம் செஞ்ச தாத்தா, கடின உழைப்பு செஞ்ச தகப்பனார், அவனுக்கு அவங்களுக்கு பிறந்த நான் இன்னைக்கு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கேன். எனக்கு பிறக்கிற புள்ள என்ன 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 எந்த தகுதியில கொண்டு எந்த ஜீன்ல கொண்டு போய் நான் விடுறேன், என்னுடைய பேரை என்னவா யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்றது உண்டு, நீங்க வந்து தாத்தா இறப்பாரு, அப்பா இறப்பாங்க, மகன் இறப்பான் இயற்கையா. ஆனா இருக்கிற காலம் எவ்வளவு மோசமானதுன்னு சொன்னா, தாத்தாவும் அப்பாவும் உயிரோடு இருக்கும்போது பேரன் இறந்து போற காலத்துல நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பாக்குறோம் இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதிமூணு வயசு ஒரு பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் சாத்தியமா ஆச்சரியமா கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்களுக்கு சுகர் வருது. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் தீரணும்னா நீங்க சின்ன வெங்காயம், மண் சட்டியில சமைக்கிறது, செக்கு எண்ணெயில சமைக்கிறது, ஆரோக்கியமான கீரைகள், காய்கறிகள், பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, இந்த மாதிரி நீங்க மாறுங்க. மாற முடியும்னா. மாற முடியலன்னு சொன்னா நிச்சயமா எங்களை மாதிரி ப்ராடக்ட் இன்னைக்கு மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் இன்னைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே எங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க தான். இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்குறாங்க நிறைய பேர் கமெண்ட்ஸில், நான் கூட கமெண்ட்ஸ் பார்க்குறேன், என்ன கேட்குறாங்க, இந்த மீரான் பை வீடியோ போடுங்க, பேசுங்க, பேட்டி வைங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆரம்பத்தோடு ஆரம்பிச்சிங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸில் அதிகமான நபர்கள் எங்களுடைய கஸ்டமர்ஸ், அதிகமான நபர்கள். அதுவும் சொல்ல போனால் நல்ல ப்ரோ நல்ல நல்ல தகுதியான கமெண்ட்ஸ் போடக்கூடிய அவங்க சாப்பிட்டு பதில் சொல்கிறாங்க. சில பேர் வைக்கப்பட்டு சொல்ல மாட்டாங்க. பாய், அதில் குவைத்துலேருந்து ஒரு அப்துல் காதர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். பாய் எனக்கு குதிச்சு ஓடணும் போல இருக்கு பாய், உங்க ப்ராடக்ட் சாப்பிடுறதுக்கு அப்படின்றாரு. எங்களுக்கு கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன், நானும் மனைவி போயிட்டு இருக்கேன், மனைவி கூட நான் ஸ்பீக்கர்ல தான் கார்ல பேச முடியும். அவர்கிட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறாரு. பாய் நீங்க வந்து தெய்வம் மாதிரி, அவரு கன்னியாகுமரி, அவரு கிறிஸ்துவர், அவரு அவரு பாய் நீங்க தெய்வம் மாதிரி என்னென்னமோ அழுகுறாரு. நான் சொன்னேன், சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இயற்கையான உணவுகள் இருக்கக்கூடிய அந்த நம்ம மிஸ் பண்ணதுன்னு காரணமாக இதை மே நேச்சுரல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஈக்குவலைஸ் பண்ணி கொடுக்குது, நியூட்ரலைஸ் பண்ணி கொடுக்குது, ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுத்துரு, இவ்வளோதான் சார், நான் கடவுள்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறதே நமக்கு கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு டீப்பாக பேசுறாரு. அவ்வளோ ஒரு நல்ல ப்ராடக்ட் இன்னைக்கு வந்து ஒரு பேராமெடிக்கலாக இன்னைக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்துக்காக ஒரு நல்ல ஒரு மருந்தாக நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு சக்ஸஸும் அடைஞ்சிருக்கோம்.
சரி, இதுல ஒரு முக்கியமான சந்தேகம் என்னன்னா, சுகர் பேஷண்ட் இது மாதிரியான பாதிப்புகளை சந்திப்பாங்களா? ஏன்னா சுகர் பேஷண்ட் தொடர்ந்து டேப்லெட்ஸ் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி பலகீனமான பிரச்சனைகள் ஏற்படுமா?
கண்டிப்பாக ஜி, நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சொன்னீங்க, கவனிச்சிங்களான்னு தெரியல. இன்னைக்கு நம்ம ஃபோன் பண்ணுறவங்க அதிகமானவங்க கைப்பழக்கத்தில் உள்ள வாலிபர்கள், அப்புறம் வந்து இந்த சுகர் பிபினால மாத்திரை போட்டு எனக்கு வந்து ஆசை இருக்குது, ஆனால் வந்து என்னால் வந்து பிசிக்கலாக என் மனைவி சந்தோஷப்படுத்த முடியல. எனக்கு அங்கே போகிற வரைக்கும் நிறைய ஆசை, நிறைய பிளான் பண்ணி கனவோட உள்ளே போகிறேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெயிலியர் தான் அடையிறேன் நான். இதன் காரணமாக என் மனைவியும் வந்து என் மேலே வந்து கடுப்பில் கோவத்தில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிற அளவுக்குலாம் வந்து மோசமாக நிறைய கால்ஸ் நமக்கு வருது. நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து சுகர் பேஷண்ட் வந்து சுகர் வந்துட்டாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நரம்புகள் வீக் ஆகிடும். நரம்பியல் நோய் தான் இது. நரம்பு வந்து வீக் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு உடலில் இருக்க எல்லா பலகீனமும் உருவாயிடும். உடலுக்கு பலம் குறையிறதுக்கான முக்கியமான காரணம் நரம்புகள் பலகீனமாக இருக்குது. அப்போ நரம்புகளை நீங்கள் பலப்படுத்திட்டீங்கனாலே நம்ம ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் சுகர் குறைஞ்சிருக்கு, நிறைய பேர் பிபி குறைஞ்சிருக்கு, ஹார்ட் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுங்கிறவங்க ஆப்ரேஷனே நின்றுருக்கு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம ப்ராடக்ட் சாப்பிட நின்றுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இது வந்து சுகருக்கான மருந்தா, இது பிபிக்கான மருந்தா, இது வந்து ஹார்ட்டுக்கான மருந்தா நிச்சயமா கிடையாது. ஆனால் இதெல்லாம் ஏன் சரியாச்சு அப்படின்னா இது நரம்புக்கான மருந்து. உடம்புல இருக்கக்கூடிய முழு உடம்பும் இயங்குறதுக்கான காரணம் தான் நரம்பு தான். ரத்த ஓட்டம் மூலியமா தான் உடம்பு இயங்குது. அந்த ரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்புகளுக்கு சரியான முறையில் ரத்தம் போகும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எல்லா உடல் இருக்க நோயும் சரியாகும். குறிப்பாக சொல்ல போனால் நரம்புகளுடைய முடிச்சு, முழு உடம்புல இருக்க எல்லா நரம்புடைய முடிச்சு தான் நம்முடைய ஆண் உறுப்பு சொல்லுவாங்க. அந்த மொட்டு, அந்த மொட்டு பலமா, நரம்புகள் பலமாயிடும், அந்த மொட்டு பலமாயிடும். அந்த மொட்டு பலமாயிடுச்சுன்னா நிச்சயமா மனைவியை வந்து வேற லெவல்ல, அதாவது ஒரு முந்நூறு வருஷம் முன்னாடி வாழ்ந்த ஒரு ஆண் மனைவி எப்படி சந்தோஷப்படுத்திருப்பார், இல்லை ஒரு ராஜா ஒரு ராணி எப்படி சந்தோஷப்படுத்திருப்பார். அந்த மாதிரி சுகர் பிபி என்ன மாத்திரை நீங்க சாப்பிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வயசு அறுபதுக்கு மேல இருந்தாலும் சரி, நிச்சயமா உங்களால் நம்ம நம்மளோட ப்ராடக்ட் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா சந்தோஷப்படுத்த முடியும். ஏன்னா இது நரம்புகளுக்கான மருந்து தான் நம்மளோட ப்ராடக்ட்.
சரி சரிங்க ஜி. இப்போ அந்த உங்களுடைய மாநேச்சுரல் நிறுவனம் சாதாரணமா சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் இன்னைக்கு உலகம் முழுக்க பிரபலம் அடைஞ்சிருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா ஜி.
இப்போ இதுல அடுத்த கட்ட முயற்சி என்ன செய்ய போறீங்க?
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷமா ஆரம்பிச்சு, அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபதுல கொஞ்சம் வளர்ந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய ப்ராடக்ட். அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் லாஸ். இன்னைக்கு முடி கொட்டுது, முடி கொட்டுறது, முடி உதிர்றது, முடி இல்லாமல் வழுக்கு தலையாக இருக்கிறது. இதுக்கு ரொம்ப நாளாக ஒர்க் அவுட் பண்ணி ஆர்என்டி பண்ணி எக்ஸாக்ட்னு உலகத்திலேயே முதல் முறையாக ஆறு பொருள்களை ஒன்றிணைத்த பொருள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மரத்தில் வந்து பூ வளரல, கனி வரல, பழம் வரல அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அங்கே போய் தண்ணி ஊற்ற மாட்டோம், வேரில் தண்ணி ஊற்றுவோம்ல. இன்னைக்கு வந்து ஆயில் தேய்க்கிறதுனால முடி உதிர்றது நிறுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு தப்பான ஒரு பரப்புரை. அது வந்து நூற்றுல இருபது சதவீதம் கூட சக்ஸஸ் கிடையாது. அது பார்க்குறவங்களுக்கே தெரியும். இன்னைக்கு அறுநூறுவா எழுநூறுவாய்க்கு ஆயில் வாங்கினா கூட அது பத்து தடவை வாங்க கூட மக்கள் ரெடியாக இருக்காங்க. ஆனால் பத்து தடவை போட்டவங்களுக்கு சரியாகுதான்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி தான். நம்ம காஸ்ட்லியான ஆயில் யூஸ் பண்ண உடனே பெருமையாக சொல்லிக்கலாமே ஒழிய எத்தனை பேருக்கு அது திருப்தியை கொடுத்துருக்கு, எத்தனை பேருக்கு வந்து அது ஒரு முடி வளர்ச்சியை அந்த இடத்துல முடி கொட்டின இடத்துல வழுக்க விழுந்த இடத்துல முடி வளர வச்சிருக்குன்னா அது வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் நம்ம அந்த தீர்வாக வரணும் அப்படிங்கிறதுக்காக முதலாவது எப்படி மரத்துக்கு வேறு முக்கியம், அதே போல் உடலில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட், நம்ம உடலுக்கு சரியான சரியான புரத சக்தி, அதே போல் முடிக்குன்னு பார்த்தீங்கன்னா அயன், மேக்னீசியம், ஜிங்க்கு, போல் பயோட்டின், இந்த மாதிரி விட்டமின் பொருட்களை சரியான அளவில் கொடுக்கணும். அது எடு நம்ம உடம்பு உடம்புல எடுத்துக்கிட்டாதான் அந்த நரம்புகள் மூலியமாக ரத்த ஓட்டம் மூலியமாக, பொதுவாக ரத்த ஓட்டம் தலைக்கு வந்துட்டாலே போதும் ஜி, உங்களுக்கு வந்து முடி வளர ஆரம்பிச்சிடும். இத்தைக்கு இதுக்கு வந்து முதல்ல ஒரு நியூட்ரியன் சப்ளிமெண்ட் ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறோம், இன்டேக்காக கொடுக்குறோம் முதல் முறையாக உலகத்தில். இரண்டாவது வந்து தேன் கொடுக்குறோம், டெசர்ட் தண்ணி கொடுக்குறோம், பாலைவன தேன் இம்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அது ஒரு வேற லெவலில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைக்கு தேய்க்கிற எண்ணெயும் கொடுக்குறோம். மூணாவது உடம்புக்கு தேய்க்கிற எண்ணெய் கொடுக்குறோம். இந்த உடம்புக்கு தேய்க்கிற எண்ணெய் ஏன் அப்படின்னா உடலில் உஷ்ணம் இருக்க வரைக்கும் உங்களுக்கு இது வந்து வெறும் முடி கொட்டுறதுக்கு மட்டும் இல்லை ஜி, தாம்பத்திய பிரச்சனைக்கும் சரி இந்த உடலில் தேய்க்கிற எண்ணெய் வந்து பெரிய சக்தியை கொடுக்கும். அந்த மாதிரி உடலில் ஒரு எண்ணெய் தேய்க்க வாரத்துக்கு ஒரு நாள் தேய்க்கணும். அப்புறம் ஸ்கேல்ப் ஆயில் சொல்லி நம்ம மினி மினாக்சிடில் சொல்லுவாங்க, நேச்சுரல் மினாக்சிடில் பச்சை பூசணி விதையும் அதே போல் வந்து ரோஸ்மேரி ஆயில், இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது சில ட்ராப்புகள் மட்டும் அதுக்கு ஸ்கேப்புக்கான சீப்பும் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு ஆறு ப்ராடக்ட் கலந்து நம்ம எக்ஸாக்ட்டுங்கிற பேர், அதாவது எக்ஸானா ரோமாபுரியில் வந்து ஆறுன்னு அர்த்தம். ஆக்ஷன் ஆக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாக்ட் பொருளை நிச்சயமாக முடி வளர வச்சிடணும். நம்ம வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு எப்படி மென் மென் வெல்னஸ் ஒரு பவரை உலகம் ஃபுல்லாக ஏற்படுத்திச்சோ, ஒரு புரட்சி ஏற்படுத்திச்சோ, முடி கொட்டுற விஷயத்துல ஒரு புரட்சி ஏற்படுத்துங்கிறதுக்காக உருவாக்குன ஒரு பொருள் தான் எக்ஸாக்ட். நல்ல சக்ஸஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கு வேற லெவலில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜி, ஒரு பணக்காரன் கோடீஸ்வரன், ஒரு விவிஐபி, ஒரு நடிகர்னு வச்சுப்போமே, ஒரு டாப் ஸ்டார் நடிகர் நடிகராக இருக்கவன், அவனுக்கு முடி கொட்டுச்சு, அவனுக்கு வழுக்கு தலை விழுந்தா அவனுக்குன்றது அவருக்கு சொல்லலாம்ல, முதல்ல சொல்கிறேன், அதாவது ஃபர்ஸ்ட்ல சொல்கிறேன். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விவிஐபி, ஒரு பணக்கார கோடீஸ்வரர், ஒரு இல்லை ஒரு பெரிய நடிகர், டாப் ஸ்டார் நடிகர், அவருக்கு முடி கொட்டுச்சு, ஒரு பெரிய கோடீஸ்வருக்கு முடி கொட்டுச்சு, இல்லை வந்து முடி உதிருது, இல்லை வழுக்கு தலையா இருந்தா அவர் என்ன ட்ரீட்மெண்ட் எடுப்பார்? அந்த ட்ரீட்மெண்ட்டை தான் நாங்கள் வந்து எக்ஸாக்டில் கொடுக்குறோம். அதாவது பாமர மக்களுக்கும் ஏழைகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பெரிய கோடீஸ்வரர் எடுக்கக்கூடிய விவிஐபி எடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டை இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு சாதாரணமாக எளிமையாக்கி கொடுத்துருக்குறோம்னு சொன்னால் அதில் நாங்கள் மானாச்சர்ஸ் வந்து பெருமைப்படுறோம். அப்படிப்பட்ட ப்ராடக்ட் தான் எங்களுடைய எல்லா ப்ராடக்ட்டும். அதில் இந்த ஒன்று தான் அந்த எக்ஸாக்ட்டும் கூட. நிச்சயமாக அவங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்குமோ குறைஞ்ச காலத்தில் உடனடியாக தீர்வு பார்க்க ஆசைப்படுவாங்க, அது இந்த எக்ஸாக்ட் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க, முதல் நாள் ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸ் நமக்கு அனுப்புகிற அளவுக்கு மாஷால்லா ஆரம்பிச்சு இப்போ தான் ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது. இந்த ஒன்றரை மாதம் நல்ல ரிசல்ட்லாம் நமக்கு ஓரளவு வந்திருக்கு மாஷால்லா.
சரிங்க ஜி, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல அருமையான தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ஜசாக்கல்லா ஜி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எக்ஸலாம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.